ஓம் நமச்சிவாய சிவாய நமக சிவே சிவே சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நம. இப்பொழுது இந்த குரோதி வருஷத்துடைய புரட்டாசி மாதம் மகாலய பட்சம் இன்று சப்தமி முடிந்து நாளைக்கு அஷ்டமி, அதாவது மத்திய அஷ்டமிம்பாங்க. 15 நாளில் முதல் 7 நாள், பிறகு 7 நாள், இந்த இடைப்பட்ட நாளானது அஷ்டமி. மத்தியத்திலே வருகின்றதுனால மத்தியாஷ்டமி என்று கூறுவது உண்டு. இப்படி நாளைக்கு குரோதி வருஷத்திலே மத்தியாஷ்டமி விட்டு போன சார்த்தம் திவசம் மறந்து போனது, அவசர காலத்திலே செய்ய முடியாமல் மறந்து போனதுக்கும் ஒரு பிராயச்சித்தம் கொடுக்கின்றார்கள் நமது பித்திருக்கள், வழிகாட்டுகின்றார்கள் நமது பித்திருக்கள். அது ஒரு குரு மூலமாக நமக்கு எப்படியோ ஒரு விதத்திலே நம் காதில் வந்து விழுகின்றது. விட்டு போன சிரார்த்தம் தர்ப்பணங்களெல்லாம் மத்தியாஷ்டமி, அதாவது திருப்பந்துருத்தியை என்னைக்கு மறந்திருந்தாலும் பரவாயில்லை, விட்டிருந்தாலும் பரவாயில்ல, நாளைக்கு மத்தியாஷ்டமியில் அப்பேற்பட்ட 13 விதமான ஜீவநதிகள் வந்து ஒன்றாக சேர்ந்து சங்கமிக்கும் இந்த இடத்திலே நாம் தர்ப்பணம் இடும்போது அதனுடைய பலன்கள், அதாவது தர்ப்பணத்திலே பல கோடி ரகசியங்கள் இருக்கின்றது. உதாரணமாக நேற்று நாம் இருந்தோம், வாழ்ந்தோம், தூங்கினோம். எப்படி தூங்கினோம், யார் நம்மளை தூங்க வச்சா, விழித்தோம். ஆனால் கடந்த காலம் ஒவ்வொரு தூக்கமும் வாத்தியார் சொல்லுவார், இறப்பின் ஒத்திகை. தூங்கி எழுந்தாதான் போச்சு, இல்லைன்னா என்ன ஆகும்னு தெரியாது. இப்படி நமக்கு முன்னாடி விட்டு போனவர்களுக்கு அவர்கள் செய்யாமல் இருந்தால் அவருக்காக ஒரு தட்டில் தர்ப்பணம் வைத்து, பொதுவாக மூங்கில் தட்டுக்கு அதிகமான சக்திகள் இருக்கும். அது தாரையாக நாம் மேலே விடுகின்ற எள்ளும் நீரும் கலந்து விடுகின்றமே, அது அந்த மூங்கில் தட்டினுடைய இடுக்குகள் வழியாக முள்ளமாக கீழே விழும். அப்பொழுது கீழே ஒரு தாம்பாளம், அதில் தர்ப்பை சட்டம், அதற்கு மேலே ஒரு சிறிய மூங்கில் தட்டு, அதில் தர்ப்பை சட்டம், புக்கணம், மூன்றாவதாக ஒரு சிறிய மூங்கில் தட்டு, தர்ப்பை சட்டம், புக்கணம். எளிமையான முறையில் உங்களுக்கு சொல்லப்படுகிறது. இதிலே நிறைய விசித்திரமாக இருக்கிறது, பார்ப்பதற்கு கேட்பதற்கு என்னமோ ஒரு ஆச்சரியமாக இருக்கும், இதெல்லாமா உண்டுன்னு நிறைய இருக்குது. அதனால் இப்படி நமது முன்னோர்கள், அதாவது நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு எப்படி வேணாலும் இருக்கலாம்.
அவர்கள் செய்யாமல் இருந்தால் முதல் தட்டுக்காரர்களுக்காக நாம் தர்ப்பணம் வைக்கிட்டோம். இப்போது உதாரணமாக நம்ம படுக்கை வசதியுடன் கூடிய ரயில் பிரயாணத்தில் பார்க்கிறோம். Lower berth, upper berth, middle berth, 3 tier, Vasu, Rudra, Aditya. அநேகமாக ஒன்று எல்லாரும் லோயர் லெவல்லையே தான் இருக்கும், இல்லைன்னா மிடில் பர்த்தில் போயிருக்கிற மாதிரியான நிலைமை வருது. அப்பர் ஹேண்டுக்கு அப்பர் பர்த்துக்கு போகிறோமா, அது ஒரு விதத்தில் ஏறுவது கடினமாக இருந்தாலும் தூங்குவது சுகம். இப்படி ஒவ்வொரு இடத்திலே கடந்த காலத்திலே விட்டு போன தர்ப்பணத்திற்காக முதல் தட்டும் இப்பொழுது நடைபெற்று வருகின்ற காலத்திலே எத்தனையோ ஜீவராசிகள், எத்தனையோ மனிதர்கள், எத்தனையோ ஜீவராசிகளும் மனிதர்களும் இறந்திருப்பார்கள், முன்னோர்கள் இறந்திருப்பார்கள், வயதானவர்கள் இறந்திருப்பார்கள். அதுக்கும் எதிர்காலத்தில் நமக்கே தர்ப்பணம் பண்ண முடியாத ஒரு வயது தளர்ந்து போன எத்தனையோ பேர் 100 தாண்டியவர்கள், அதை தாண்டியவர்கள்லாம் இருக்கின்றார்கள், முடியாதவர்கள். அந்த நேரத்தில் நமக்கு உதவி செய்கின்ற தனக்குத்தானே, நீ தனக்குத்தானே எதுவும் முடிவு பண்ணிடாதடா, என்னை கேட்டு ஒரு வார்த்தை செய்கிறான்னு சொல்லுவாங்கல்ல, இந்த தனக்குத்தானே முடிகின்றது இன்னும் பத்ரிநாத்தில் பிரம்ம கபாலம் என்கின்ற பத்ரிகாச்சலத்திலே அநேகமாக ஆத்ம பிண்டம் போட்டுக்கொள்கின்ற முதியவர்கள்லாம் உண்டு. ஏனென்றால் உள்ளதான் செய்ய போகிறான், கொல்லி வைக்க போகிறான், குடம் வைக்க போகிறான்னு சொல்லுவாங்களே, அது இருக்கட்டும். அது தவறிவிட்டால் இந்த ஆத்ம பிண்டமானது அவர்களுக்கு வந்து சேரும் என்று ஒரு நாம் அறியாத, தெரிந்து கொள்ளாத ஒரு அற்புத தெய்வீக ரகசியம் இருக்கிறது. அதனால் எதிர்காலத்தில் நமக்காக யார் செய்வா, நமக்காக யார் செய்வா என்று நினைத்து பார்த்தால் சும்மா வேதனை தான் வரும். ஆகினால அதற்கெல்லாம் கவலைப்படக்கூடாது. இப்படி கடந்த பல கோடி ஜென்மங்களிலும் ஏன் நம்ம வீட்டில் வளர்த்த நாய், ஆடு, பசு, காளை, எருமை மற்றும் எத்தனையோ விலங்கினங்கள் ஜீவராசிகளுக்காகவும் நம்மை சார்ந்து இருக்கிற நம்மிடமோ நமக்கு வேலை கொடுத்த இறந்து போன பெரிய முதலாளிகள் எத்தனையோ பேர் தொழிலதிபர்களுக்காகவும், ஏன் நமக்கு இன்றைக்கி பிழைச்சிக்கிட்டே இருக்கமே, அவர் நமக்கு உத்தியோகம் கொடுத்துருக்காங்களே, பிழப்பு கொடுத்தாங்களே, அவங்களுக்காக கூட பண்ணலாம்ல. இப்படி காருண்யமாக பண்ணும் பொழுது வசு பித்ரு, ருத்ர பித்ரு, ஆதித்ய பித்ரு எப்படி வேண்டுமென்றாலும் பிரிக்கலாம். என்ன, காலை, மதியம், மாலை.
மாலை, நடுநிசி, விடியற்காலை, மறுபடியும் விடியற்காலை, மதியம், மாலை, இப்படி திருக்காலம் 3 காலங்களை அப்படி சங்கமிக்கும் நடக்கும் இந்த தர்ப்பணமானது அதி அற்புதமான நல்ல பலன்களை தரும். எப்படி தரும், எங்கே தரும் அப்படி என்றால் நாம் ஆத்ம விசாரம் செய்தால்தான் அது புரியுமே தவிர அதற்கு விளக்கம் என்பது பல கோடி பேருக்கு சொல்லி மாளாதது. இதுவே பேசுவதற்கு எளிமையாக பேசிவிடலாம். காது கொடுத்து கேட்பவர்கள் ஏதோ அங்கு ஒருத்தர் இங்கு ஒருத்தர், இப்படித்தான் வாக்கு தவறி ஒன்று நேற்று பிழையாக வந்தது. இடிப்பார் இல்லாத ஏமராமணன் கெடுப்பார் இல்லாமல் கெடும். சுட்டி காட்டணும், தப்பு இருக்குது, இந்த இடத்துல தவறு இருக்குது, இதை செய்யலாம், இந்த பிரஜைகளுக்கு ஜனங்களுக்கு இதை செய்யக்கூடாது, எதிர்காலத்தில் இப்படி வர்க்கடக பஞ்சம் வருது, அதுக்காக இந்த தர்ப்பணம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணிருந்தும் குருடனாக, காது இருந்தும் செவிடனாக இருந்துட்டாக்க அவங்க என்ன சொல்லுவாங்க? ராமலிங்க வள்ளலார் சொன்னாராம், கடை விரித்தேன் கொள்ளுவார் இல்லை கட்டிவிட்டேன். அப்படி சொல்லி கொடுக்கும்போது கேட்பார் யாரும் இல்லை. அப்புறம் இப்படி ஒவ்வொரு கதையும் விட்டு விட்டு காலம் கடந்து நாம் செய்கின்ற பூஜைகள் புனஸ்காரங்கள் அப்பொழுதும் பலன் உண்டு. ஆனால் அதற்கு ஒரு பிறவி எடுத்தாக வேண்டும். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தானே என்று சொல்ல போல நாம் இப்பொழுதே நாளைக்கு அஷ்டமியிலே பைரவ லோகத்திலிருந்து பைரவருடைய சன்னதி, கால பைரவர், அதாவது க்ஷேத்திர பாலகபுரம், பைரவபுரம், சோழபுரம், இப்படி பல இடங்கள் தர்ப்பணம் செய்வதும், பைரவருக்கு அகண்ட தீபங்களை ஏற்றி வைத்து அதன் சாட்சியாக வழிபடுவதும் நமக்கு காலத்தினால் காலத்தை விரயமாக்கி வீணாக்கி விட்டுட்டோமே, டைம் பாஸ் செஞ்சிட்டோமே, அதற்கெல்லாம் ஒரு நல்ல விடிமோட்சம் ஏற்படும். பெண்களும் கொஞ்சம் இறங்கி வந்துட்டாங்கன்னா ஆண்களை விட பெண்களுக்கு தெய்வீக தேவசக்தி அதிகம் இருக்குன்னு மகான்களெல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கா. உண்மையும் அதுதான். இப்படி கயா சிரார்த்தத்தில் சொன்னது போல் தாய்க்கு மிஞ்சிய ஒரு தெய்வமோ கோவிலோ கிடையாது. அதனால் தாய் சொல்லை தட்டாதேன்னு சொல்லுவாங்க. இப்படி நமது வாத்தியார் தாயாக குருவாக நமக்கு இருந்து கொஞ்சம் கூட பதஷ்டப்படாமல், கோபமே படாமல், அப்படியே குளிர்ந்த நோக்கோடு சிரித்த முகத்தோடு நமக்கு எத்தனை சொல்லி சென்றிருக்காரு. அதனுடைய நன்றி கடனாக நான் படத்தை மட்டும் வச்சு எங்கள் வாத்தியார் சொன்னார் வாத்தியார் சொன்னார்னு சொல்ல வேண்டாம். இதை சிறப்பாக எல்லோருக்கும் சொல்லிக் கொடுப்பதும் நீங்கள் செய்து கொடுப்பதும் அளவற்ற பலன் நமக்கு வாத்தியாருக்கு செய்கின்ற சேவை. தொடர்ந்து செஞ்சார். என்ன அடுத்தவர் அவருக்கு செய்கின்ற சேவை இன்றைக்கி சொல்லிக்கொண்டு கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு ஏதோ ஒரு சின்ன ஆத்ம திருப்தி. என்ன பாடுபட்டால் பலன் கொஞ்சமான வரணும் இல்லையா? அப்புறம் என்ன செய்வாங்க, அவங்களும் சளைச்சி போயிடுவாங்க. பாடும்போது காது கொடுத்து கேட்கணும், காதை மூடின்னு இருக்கக்கூடாது இல்லையா? அப்படி காலமெல்லாம் நேரங்கள்லாம் சீவி சிங்காரித்து கொண்டு வராதுன்னு சொல்லுவாங்களே, அதுபோல் கிடைப்பது அரிது. இந்த பெறுவதற்கு அரிய இந்த மனுஷ பிறப்பு, இந்த மனித ஜென்மம், இந்த மனித உடல் கிடைக்குமா? கிடைத்ததை விடலாமா? கையில் வெண்ணெயை வைத்துக்கொண்டு நெய்க்கு போய் தேடி அலையலாமோ? ஆகினால நாளைக்கு மத்தியாஷ்டமி, இதை 10 பேருக்கு எடுத்து சொல்வதும் அளவற்ற புண்ணியத்தை கொடுக்கும். தொடர்ந்து பார்ப்போம் மகாலய பட்சத்தை பற்றி. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. நாளை மகாலட்சுமி விரத பூஜை செய்கின்றவர்களுக்கு நாளைக்கு சம்பூர்ணமாக அதை முடிவு செய்து அவர்கள் குபேர சந்தோஷத்துடன் குபேர லட்சுமி கடாட்சத்துடன் வாழ்வார்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா.